இது அண்ணன் திருமா பிறந்த நாள் விழா. திருமா தந்தை பெரியாரின் பகுத்தறிவில் வளர்ந்தவர், அண்ணல் அம்பேத்கரின் சிங்கமாய் நிமிர்ந்தவர், பேரறிஞர் அண்ணாவின் தமிழ்கரையில் நடப்பவர், முத்தமிழறிஞர் கலைஞரின் ஆளுமையை வியப்பவர், தன்மான தளபதி தலைவரின் தகைமையில் நெகிழ்பவர், எழுச்சி தமிழர் திருமா சிறுத்தைகளின் பாசத்தில் உயிர்ப்பவர். அவரது பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் நிறைந்த அவையை வணங்குகிறேன். நான் சூரிய மகள், நான் சூரிய மகள். என் தாய் வீடு அண்ணா அறிவாலயம். அங்கிருந்து முகவரி மாறி வந்தேனா என்று நினைக்கலாம். இன்றைக்கு எப்படி இந்த மேடையில் என்று நினைக்கலாம். முகவரி மாறி வரவில்லை தோழர்களே. தாய் வீட்டிலிருந்து அண்ணன் திருமா வீட்டிற்கு வந்திருக்கிறேன். தாய் வீட்டிலிருந்து அண்ணன் திருமா வீட்டிற்கு வந்திருக்கிறேன். எங்களுடையது பிளவே இல்லாத பாச கூட்டணி, பிரிக்க முடியாத கொள்கை கூட்டணி. நீல வானத்தில் தானே சூரியன் உதிக்கும், நீல வானத்தில் தானே சூரியன் உதிக்கும். சூரியன் உதித்தால் தானே நீலவானம் ஜொலிக்கும், சூரியன் உதித்தால் தானே நீலவானம் ஜொலிக்கும். கிண்டி குதிரை அழைத்தாலும் தேநீர் விருந்தை புறக்கணிப்போம், அண்ணன் திருமா அழைத்தாலோ சிங்கிள் டீக்கும் அணிவகுப்போம். கிண்டி குதிரை அழைத்தாலும் தேநீர் விருந்தை புறக்கணிப்போம், அண்ணன் திருமா அழைத்தாலோ சிங்கிள் டீக்கும் அணிவகுப்போம். அரங்கம் நிறைக்கும் சிறுத்தைகளே, கக்கத்தில் துண்டு வைத்து, முதுகெலும்பில் அச்சம் வைத்து, அறிவிலே அறியாமை வைத்து, கண்ணிலே இருட்டை வைத்த அடிமை பரம்பரை இல்லை நாம், அடிமை பரம்பரை இல்லை நாம். நாம் எழுச்சி தமிழர் பரம்பரை, நாம் எழுச்சி தமிழர் பரம்பரை. நம்மிடம் பேச்சாளர் உண்டு, சொல் வீச்சாளர் உண்டு, கவிஞர் உண்டு, அறிஞர் உண்டு, பேராசிரியர் உண்டு, நூலாசிரியர் உண்டு, செல்வந்தர் உண்டு, சொல்வேந்தர் உண்டு, கம்பீரம் உண்டு, கல்வி உண்டு, துணிவு உண்டு, தெளிவு உண்டு, எல்லாம் உண்டு சிறுத்தைகளே, எல்லாம் உண்டு சிறுத்தைகளே. எல்லோரும் உறங்கும் வேளையில் சிறுத்தைகள் விழித்திருக்கும் நேரம். எல்லோரும் உறங்கும் வேளையில் சிறுத்தைகள் விழித்திருக்கும் நேரம். இது ஜெய் ஸ்ரீராம் கூப்பாடு போடும் கூட்டம் அல்ல.
ஜெய் ஸ்ரீராம் கூப்பாடு போடும் கூட்டம் அல்ல. தமிழ் வாழ்க, தமிழ் கவிதை வாழ்க என்று கொண்டாடும் தமிழர்களே, தமிழச்சிகளே, சிறுத்தை கூட்டமே, உங்களுக்கு என் வணக்கம். தோழர் வன்னி அரசு திருமாவுக்கு வலதுகரம், சிறுத்தைகளுக்கோ வாய்த்த வரம். எழுச்சி தமிழரின் தளபதி, சமத்துவ கொள்கையின் அதிபதி வன்னி அரசு அவர்களுக்கு என் வணக்கம். எங்களின் முன்னத்தி ஏர் பாவலர் அறிவுமதி ஐயா அவர்களுக்கும் பெருவணக்கம். தலைமை கவிஞருக்கு, குழந்தைகளுக்கு ஆனா சொல்லி தருவோம், ஆவண்ணா சொல்லி தருவோம். ஊ சொல்றியா மாமா, ஊ ஊ சொல்றியா மாமா என்று பெரியவர்களுக்கு சொல்லி தந்த கவிஞர் இவர். கருத்தவெல்லாம் கலீஜா கிளப்பி விட்டாங்க, அந்த கருத்தை மாத்து கொய்யால என்று செம்மொழியில் உலக தத்துவம் சொன்ன உன்னத கவிஞர் இவர். டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடபோட யாரும் இல்ல. டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடபோட யாரும் இல்லை என்று டூ கே கிட்ஸுக்கு ஆந்தம் சொல்லி கொடுத்த அற்புத கவிஞர் இவர். ஏ சாமி வா சாமி, மன்மதசாமி மந்திரசாமி போக்கிரி சாமி என்று புஷ்பா பாடல் மூலம் சாமியாட வைத்த சூப்பர் ஸ்டார் கவிஞருக்கு அக்காவின் அன்பு வணக்கம். பானை தமிழரின் ஆதி வடிவம். பானை தமிழரின் ஆதி வடிவம். பானையில் நிறைந்திருப்பது துணிச்சலும் சுயமரியாதையும். பானையில் நிறைந்திருப்பது துணிச்சலும் சுயமரியாதையும். ஆகஸ்ட் பதினேழு சிறுத்தைகளின் சிவராத்திரி. ஆகஸ்ட் பதினேழு சிறுத்தைகளின் சிவராத்திரி. ஆனால் இங்கே காவியுடை சாமியாரின் நடனம் இருக்காது. காவி உடை சாமியாரின் நடனம் இருக்காது. கஞ்சா முதலாளிகளின் கூப்பாடு இருக்காது. நெருப்பு சிறுத்தைகளின் பரவசம் இருக்கும். நெருப்பு சிறுத்தைகளின் பரவசம் இருக்கும். இரவு முழுக்க சிந்தனை இருக்கும் தோழர்களே, இரவு முழுக்க சிந்தனை இருக்கும் தோழர்களே. அண்ணன் திருமா பிறந்த நாள் வருஷ நாட்காட்டியின் மிகச்சிறந்த நாள். வருஷ நாட்காட்டியின் மிகச்சிறந்த நாள். திருமா சிறுத்தைகளின் உயிரெழுத்து, india கூட்டணியின் மெய்யெழுத்து.
திருமா சிறுத்தைகளின் உயிரெழுத்து, india கூட்டணியின் மெய்யெழுத்து, திமுகவோடு இணைந்திருக்கும் உயிர்மெய் எழுத்து, தமிழ்நாட்டின் ஒற்றை ஆயுத எழுத்து, தமிழ்நாட்டின் ஒற்றை ஆயுத எழுத்து. திருமா யார்? திருமா யார்? என் தந்தையாரின் தமிழ் மாணவர், என் தந்தையாரின் தமிழ் மாணவர், என் கணவரின் பேரன்புக்கு ஆனவர், என் கணவரின் பேரன்புக்கு ஆனவர். பெரியம்மா பெற்றெடுத்த கொள்கை பீரங்கி, அங்கனூர் தந்த இரண்டாம் அம்பேத்கர், அங்கனூர் தந்த இரண்டாம் அம்பேத்கர், கோட்டு சூட்டு அணியும் தந்தை பெரியார், தமிழ்நாட்டின் காரல் மார்க்ஸ், சாவித்திரிபாய் பூலேவின் அன்பு தம்பி, சாவித்திரிபாய் பூலேவின் அன்பு தம்பி, I have a dream, I have a dream என்று சொன்ன மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியரின் இந்திய ஜூனியர் திருமா. திருமா நடந்து வந்த பாதை, திருமா நடந்து வந்த பாதை ரோஜாப்பூ பாதை அல்ல. வந்த வழியெங்கும் முட்கள் இருந்தன, கற்கள் இருந்தன, நெருப்பு பாலம் இருந்தது, வெறுப்பு கோலம் இருந்தது. குருதி கசிய கசிய திருமா நடக்கிறார், குருதி கசிய கசிய திருமா நடக்கிறார். ஒடுக்கப்பட்டவர்களின் வலி சுமந்து, ஒடுக்கப்பட்டவர்களின் சிலுவை சுமந்து குருதி கசிய கசிய திருமா நடக்கிறார். வாழ்த்துக்கள் சொல்வோம் தோழர்களே. திருமா திருமா நடமாடும் கருப்பு சூரியன், உன்னை கண்டு நடுங்குவான் ஆரியன். திருமா பேசினால் இடிமுழக்கம், சனாதனத்தின் குடுமியை உலுக்கும். திருமா எழுதினால் நீதி கிடைக்கும், மனு அநீதியை அடக்கும். நாடாளுமன்றத்தில் கேட்கிறது ஆர் எஸ் எஸ் ஜால்ரா சத்தம், திருமா பேச எழுந்தால் அதுவோ கொள்கை யுத்தம்.
நாடாளுமன்ற படிக்கட்டு அசு அசுத்தமானது சௌக்கிதார் அதை வணங்கியதால். நாடாளுமன்ற படிக்கட்டு அசுத்தமானது சௌக்கிதார் அதை வணங்கியதால். நாடாளுமன்றம் புனிதமாகிறது திருமா இருப்பதால். திருமா அங்கனூர் ராமசாமியின் சொந்த பிள்ளை, ஈரோட்டு பெரியாரின் பந்த பிள்ளை. சம உரிமை காக்கும் பாடிகார்டு முனீஸ்வரன். சம உரிமை காக்கும் பாடிகார்டு முனீஸ்வரன். சுயமரியாதை காக்கும் காத்தவராயன். நீ பானையை காக்கின்ற குயவன். நீ பானையை காக்கின்ற குயவன். தன்மானம் காக்கும் தூயவன். தன்மானம் காக்கும் தூயவன். அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி. அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி. சிறுத்தைக்கான போர் முரசு மட்டுமா? சிறுத்தைக்கான போர் முரசு மட்டுமா? நால் வர்ணம் பேசும் நாக்பூர் கூட்டத்தின் கொட்டமடக்கும் கண்ணி வெடி அல்லவா அது? நாக்பூர் கூட்டத்தின் கொட்டமடக்கும் கண்ணி வெடி அல்லவா அது? நாக்பூரின் பெருமை திரித்த நூலினால், திரித்த பூநூலினால். திருமாவின் பெருமை படித்த நூலினால், படைத்த நூலினால். திருமாவின் பெருமை படித்த நூலினால், படைத்த நூலினால். திருமாவுக்கு இரண்டு இதயம் உண்டு. திருமாவுக்கு இரண்டு இதயம் உண்டு. அம்பேத்கருக்கு ஒன்று, பெரியாருக்கு ஒன்று. அதனால்தான் திருமா வரவில்லை, அதனால்தான் திருமா தரவில்லை ஓர் இதயம் பெண்ணுக்கென்று. திருமாவுக்கு இரண்டு இதயம், அம்பேத்கருக்கு ஒன்று, பெரியாருக்கு ஒன்று. அதனால்தான் திருமா தரவில்லை ஓர் இதயம் பெண்ணுக்கென்று. நெருப்பையே பொசுக்கும் ஆண் நெருப்பு திருமா. நெருப்பையே பொசுக்கும் ஆண் நெருப்பு திருமா. ஆண் கற்பு சீதை திருமா. ஆண் கற்பு சீதை திருமா. புராணம் சொல்கிறது, உயிரை பறிக்க எருமை வாகனத்தில் பாசக்கயிறோடு யமன் வருவான் என்பது. இது சனாதனத்தின் புராண புரட்டு. வாக்காளர் நீக்கம் நாசக்கயிற்றோடு தேர்தல் ஆணையம் யமன் வருகிறது. நாசக்கயிற்றோடு தேர்தல் ஆணையம் யமன் வருகிறது. இது மோடி மஸ்தான் புரட்டு.
தேர்தல் ஆணையத்தால் உயிரோடு இருப்பவர்களோ செத்து போகிறார்கள், செத்து போனவர்களோ உயிரோடு வருகிறார்கள். இதுவும் மோடி மஸ்தான் புரட்டு. இறந்தவர்களோடு தேநீர் அருந்துகிறார் rahul gandhi. நம் குருதியையே தேநீராய் அருந்துகிறார் மோடி மஸ்தான். நம் குருதியையே தேநீராய் அருந்துகிறார் மோடி மஸ்தான். தீபாவளிக்கு நல்ல செய்தி வரும் என்கிறார் செங்கோட்டை குடுகுடுப்பைக்காரர். தீபாவளிக்கு நல்ல செய்தி வரும் என்கிறார் செங்கோட்டை குடுகுடுப்பைக்காரர். நம்மிடமிருந்து வேட்டி பிடுங்கப்பட்டது, சட்டை பிடுங்கப்பட்டது, மாறாப்பு பிடுங்கப்பட்டது, தாவணி பிடுங்கப்பட்டது, குந்துமணி தங்கம் பிடுங்கப்பட்டது, உள்ளங்கை நல நிலம் பிடுங்கப்பட்டது, கால் வைத்து கஞ்சி பிடுங்கப்பட்டது, கல்வி பிடுங்கப்பட்டது, வேலை பிடுங்கப்பட்டது, நிம்மதி பிடுங்கப்பட்டது, சந்தோஷம் பிடுங்கப்பட்டது, சேமிப்பு பிடுங்கப்பட்டது. இன்னும் இழக்க ஏதும் இல்லை தோழர்களே, இன்னும் இழக்க ஏதும் இல்லை, இன்னும் பிடுங்குவதற்கும் ஏதுமில்லை. தீபாவளிக்கு நல்ல செய்தி வரும் என்கிறார் செங்கோட்டை குடுகுடுப்பைக்காரர். நரகாசுர வதம் தானே தீபாவளியின் சிறப்பு. நரகாசுர வதம் தானே தீபாவளியின் நல்ல செய்தி. அண்ணன் திருமா நரகாசுர வதம் செய்வார், நாட்டுக்கு நல்ல செய்தி சொல்வார். அண்ணன் திருமா நரகாசுர வதம் செய்வார், நாட்டுக்கு நல்ல தேசி நல்ல செய்தி சொல்வார். திருமா மாடு மாநாடு நடத்த மாட்டார். திருமா மாடு மாநாடு நடத்த மாட்டார். மாடு மேய்ப்பவன் பிள்ளையை படிக்க வைப்பார். திருமா மரம் ஏற சொல்ல மாட்டார், மரம் ஏறுபவன் மகளை ஜெயிக்க வைப்பார். திரள் நிதி திரட்ட மாட்டார், சிறுத்தைகளே பெரும் நிதி என்பார். திரள் நிதி திரட்ட மாட்டார், சிறுத்தைகளே பெரும் நிதி என்பார். திருமா இரும்பு, அவரை இழுக்க காந்தங்கள் தகிடுதத்தம் செய்கின்றார்கள். திருமா இரும்பு, அவரை இழுக்க காந்தங்கள் தகிடுதத்தம் செய்கிறார்கள். அதற்கு மனு பேரங்கள் உண்டு, சனாதன ஏலங்கள் உண்டு. திருமா எந்த பேரத்துக்கும் படிய மாட்டார், எந்த ஏலத்துக்கும் மசிய மாட்டார். இமயத்தை யாரால் விலை பேச முடியும்? இமயத்தை யாரால் விலை பேச முடியும்? கடல் முழுக்க யாரால் வலை வீச முடியும்? திருமா யாருக்கும் அடங்காத சூறாவளி, எதற்கும் கலங்காத உழைப்பாளி. அமலாக்கத்துறை ரெய்டு திருமாவிடம் நடக்காது. அமலாக்கத்துறை ரெய்டு திருமாவிடம் நடக்காது. ரெய்டு வந்தால் கிடைக்கும் புத்தகங்கள் மட்டுமே.
வருமான வரித்துறை நோட்டீஸ் திருமாவிடம் நடக்காது. வருமானத்துக்கு மீறிய சொத்து லட்சக்கணக்கான சிறுத்தைகள் மட்டுமே. மோடி மஸ்தான் மேஜிக் திருமாவிடம் பலிக்காது. india கூட்டணிக்கே தவிர வேறெங்கும் திருமா குரல் ஒலிக்காது. வரலாற்றை மாற்றி எழுதும் பித்தர்கள் சாவர்கர் தேசத்தந்தை என்கிறார்கள். சாவர்கர் தேசத்தந்தையா? நாசத்தந்தை அல்லவா? சாவர்கர் தேசத்தந்தையா? நாசத்தந்தை அல்லவா? கோட்சேவை தியாகி என்கிறார்கள். கோட்சே ரோகி அல்லவா? கோட்சே ரோகி அல்லவா? நாம் சொல்கிறோம் இது பெரியார் மண். அங்கொரு மண்ணுருண்டை சொல்கிறது பெரியாரே மண். அங்கொரு மண்ணுருண்டை சொல்கிறது பெரியாரே மண். அட மண்ணுருண்டையே, மண்ணுள்ளி பாம்பே, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே திரியும் புழுவே, பெரியார் மண்தான் இது, தாய்மடியாய் நம்மை தாங்கும் மண் என்கிறார் திருமா. தாய்மடியாய் நம்மை தாங்கும் மண் என்கிறார் திருமா. நிலவில் வடை சுடுகிறாள் ஒரு பாட்டி, அவள் உழைப்பதன் அடையாளம். பூமியில் வடை சுடுகிறார் ஒருவர், அவர் நக்கி பிழைப்பதன் அடையாளம். நிலவில் வடை சுடுகிறாள் பாட்டி, அவள் பிழைப்பதன் அடையாளம். பூமியில் வடை சுடுகிறார் ஒருவர், கோடீஸ்வரர்களை நக்கி பிழைப்பதன் அடையாளம். எனக்கு ஒரு கேள்வி உண்டு சிறுத்தைகளே, நிலவின் வடைப்பாட்டி வடைக்கு ஜிஎஸ்டி கட்டுகிறாளா? எப்படி வடை விபார வியாபாரம் செய்கிறாள்? ஜிபேயா போன்பேயா? வடை பாட்டிக்கு இன்கம் டாக்ஸ் நோட்டீஸ் போகுமா? புராணத்தில் உண்டு அஷ்டலக்ஷ்மிகள். ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, கஜலட்சுமி, சந்தானலக்ஷ்மி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி, தனலட்சுமி. புராணத்தில் உண்டு அஷ்டலக்ஷ்மிகள். இந்தியாவில்தான் ஆரியர்கள் உருவாக்கினார்கள் புதிய லட்சுமி, வரி லட்சுமி. நின்றால் வரி, நடந்தால் வரி, கிடந்தால் வரி, குனிந்தால் வரி, உட்கார்ந்தால் வரி, ஓடினால் வரி, கொட்டாவி விட்டால் வரி, மூச்சு விட்டால் வரி, பேசினால் வரி, ஏசினால் வரி, செத்தால் வரி, உயிரோடு இருந்தாலும் வரி. எளியோருக்கான ஒரே நம்பிக்கை வரி அண்ணன் திருமா மட்டும்தான். கோமியத்தை அமிர்த நீர் என்கிறார்கள். உழைப்பாளியின் வியர்வையை விட புனித நீர் ஏதும் பூமியில் உண்டா? உழைப்பாளியின் வியர்வையை விட புனித நீர் ஏதும் பூமியில் உண்டா? உழைப்பவனே கடவுள், வியர்வையே பன்னீர் என்கிறார் அண்ணன் திருமா.
சாணியை பிரசாதம் என்கிறார்கள். சாணியிலும் பிரிவினை சொல்கிறார்கள், எருமை சாணி பசும் சாணி என்று. இரண்டிலுமே பசும் சாணி பவித்ரம் என்றும் சொல்கிறார்கள். புலகாங்கிதம் கொள்கிறார்கள். மனு நீதி ஆள்கிறது இப்போது. india இன்னொரு சுதந்திரம் பெறுவது எப்போது? திருமா பிறந்த நாளில் உறுதிமொழி ஏற்போம். india கூட்டணிக்கு வலிமை சேர்ப்போம். அண்ணன் திருமா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு சொல்லாண்டு சீராண்டு உலகாண்டு புகழாண்டு இன்னும் பல கோடி நூற்றாண்டு நீடூழி வாழ்க நீடூழி வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.